வணக்கம், நான் மாடா. ஐயோ, மாடு வாய்ஸுக்கு பதிலாக தலைவன் வாய்ஸ் வந்துச்சு. ஐயா மன்னிச்சிருங்க. இன்னைக்கு வந்து நான் மாடா மாறுறேன். நான் மாடா மாறி பேச போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு மாடு மாடா மாறி மாடு மாதிரி பேசுனதுனால இன்னைக்கு நான் மாடா மாற போகிறேன். யார் அந்த மாடு? அந்த மாடு யாருன்னு தெரியாது, அந்த மாட்டு மூலகாரம் யாருன்னு தெரியாது. ஆனால் மாமா யாருன்னு தெரியும். மாமா யாருன்னா எங்கள் மாமா சீமான் மாமா. வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா? மாமா வந்து ஒரு நாள், இப்போ நான் பேசுறதுக்கு மாமாவுக்கு சம்மந்தம் இல்லை, மாமா ஒரு வாட்டி மாடுகள் மாநாடு போட்டு தன்னைத்தானே மாடா உணர்ந்து மாட்டின் வழியை எடுத்து உரைத்தாரு. ஏய் சீமான், நீ மாடா மாறுவியா அப்படின்னு கேட்டாங்க எல்லாரும். அவர் என்ன சொன்னார்? என் மூளையில இருக்கிறது மாட்டு மூளை இல்லாமல் மனுஷ மூளை, மாட்டுக்கும் மேலே சிந்திக்கிற, மனுஷனுக்கும் சிந்திக்கிற, மிருகங்களுக்கும் சிந்திக்கிற ஒரு உயர்தர மூளை இருக்குது. மூளையிலே மாடு இருக்கிறப்ப நான் மாடா மாற மாட்டேனா? ஏய் சீமான், நீ மாடா மாறுவியான்னு கேட்டால் நான் மாடா மாறுவேன் அப்படின்னு சொன்னவர் தான் எங்கள் மாமா சீமான். எங்கள் மாமா மாடா மாறி என்ன சொன்னார்? கண்ணா பின்னு ஏதோ சொன்னார். அதை சொல்லிட்டு அந்த சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினா என் மனுஷன். மாடு மேய்ச்சான் ஆளு. என்னம்மா மேய்ச்ச மாடு? என் வாழ்க்கையில் மாடு புல்லை மேய்ஞ்சி பார்த்துக்கிறேன், தார் ரோட மேய்ஞ்சி இப்போ தான் பார்க்குறேன். ஓடுது மாடு, கிடுக்கா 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 ரோட்டை தெரிச்சு ஓடுது. ஏன்னா மாடு ரன்னிங் ரேஸான்னு பார்த்தா ஒருத்தன் கார் மேலே நின்று மாடு ஓட்டுறான், வீடியோ எடுத்துக்கின்னு சிக்கடா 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 குதிரை ஓட்டுற மாதிரி கார் ஓட்டிக்கின்னு மாடு ஓடுது. என்னன்னா மேய்ங்க, நான் மேயறதுனா மாடு மேய்தோ மேய் மேய் மேயும் போல இருக்குது புல்லுன்னு நினச்சா ரோட்டை மேயுது, திக்கு திக்கு ஓடு, அடித்து துரத்துறான் மாடை. என்னையா இது? இதே மாடு மேய்க்கிறது. மாடு மேய்க்கிறது காஸ்டியூம் பாருங்க, டிஷர்ட்டு, லோயரு, ஷூ, ரொம்ப டிப்டாப்பாக பக்காவாக போய்க்கிற மாமா. மாமான்றதை நிரூபிச்ச பாரு. மாமானா மாண்புமிகு மானமிகு மட்டும் இல்லை, மாண்புமிகு மாடு மிகு, அதான் மாமா. அந்த மாமா நிரூபிச்ச பாரு. மாடுக்காக ஷூ போட்டு போனல, நீ ஷூ போடக்கூடாதுன்னு சொல்ல, நீ டிஷர்ட் போடக்கூடாது சொல்ல, நீ போட்டியே. அந்த மாட்டை உண்மையாக மேய்க்கிறவங்க அந்த மக்கள், அந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கு டிஷர்ட் வாங்கி கொடுத்தியா? என்ன இருக்கும்? ஒரு முந்நூறுரூவா இருக்கும் ஒரு டிஷர்ட்டு. ஒரு பதினஞ்சு பேர் தான் வந்தாங்க அங்கே. ஒரு பதினஞ்சு டிஷர்ட் வாங்கி கொடுக்க முடியாதா? நீ மட்டும் டிஷர்ட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிற, பக்கத்தில் இருக்கிற சட்டையே இல்லாமல் இருக்கிறாரு, அவருக்கு சட்டை வாங்கி கொடுக்கல. ஆ, எங்கள் பாரம்பரிய உடைங்க அது. அவர் அப்படி தான் இருப்பார், அவர் அப்படியே இருப்பார், இவங்க இப்படி இருப்பாங்க. மாடு மேய்க்கிறவங்க அப்படி இருக்கணுமா, இவர் மட்டும் இப்படி இருப்பாரா? அப்போ மாடு மேய்க்கிற காஸ்டியூம் அதுனா நீங்கள் ஏன் அந்த காஸ்டியூம் போடல? இல்லை நீங்கள் போடுற மாதிரி மாடு மேய்க்கலான்னா ஏன் அவங்களுக்கு வாங்கி தரல? அவங்க போட மாட்டாங்கன்னா போட சொல்ல வேண்டியதானே, ஷூ போடுங்க. மாடு தார் ரோட்டில் ஓடுது, நம்மளும் தார் ரோட்டில் நடக்கிறோம். நான் ஷூ போட்டுன்னு சொகுசாக வரேன், நீங்களும் போட்டுங்க. போடலன்னா வற்புறுத்தி போட வைங்க. ஏன் நீ சொல்லலை கம்ப்யூட்டர் ஏற்ற மாடு மேய்க்கிறத கம்ப்யூட்டரில் பார்ப்பேன், சிசிடிவி கேமரா வச்சு கம்ப்யூட்டரில் ஏற்றுவ. கம்ப்யூட்டருக்குள் மாடு வர்றப்ப மாடு மேய்க்கிறவங்க காலில் ஷூ வரக்கூடாதா? சொல்லல, வற்புறுத்துறான்ல. அதான் கவர்மெண்ட் வேலையாக்குறல்ல மாடு மேய்க்கிறத. மாடு மேய்க்கிறவங்களுக்கு டிஷர்ட்டு ஷூலாம் கொடுத்து அவங்களும் ஸ்டைலாக மாத்துறான்ல. இல்லை அவங்க மாறலாம், நீ மாற வேண்டியதானே. பாரம்பரியத்துக்கு போக வேண்டியது. தமிழின் மரபுக்கு போய் சட்டையை அவுத்து போட்டு கோமணத்தோட நடக்கக்கூடாது. நீங்கள் அப்படி நடந்தால் என்னால் பார்க்க முடியாது, நான் அழுவேன். மறுபடியும் எது கமல் வாய்ஸ் தெரியல. அந்த மனுஷன் ஐயா மனுஷருக்கு வேணும்ட்டு பண்ணல, தெரியாமல் வருது. முதல்ல இந்த மாடு மேய்க்கிற ஆர்ப்பாட்டமா போராட்டமா மாநாடா என்ன கருமம், ஏதோ ஒரு கருமம். முதல்ல இது எதுக்கு மாடு ஏன் திபிர் திபிர் ரோட்டில் ஓடிச்சு? நீங்கள் ஏன் ஷூ டிஷர்ட்டு லோயர் எல்லாம் போட்டுக்கிட்டு மாடு மேய்ச்சிங்க? இவன் ஏன் கார் மேலே ஏறி நின்று மாடு மேய்க்கிறான்? ஏன் இறங்கி மேய்க்க மாட்டானா? அவமானமா அசிங்கமா என்னையா இது? நம்மளோட தமிழனோட இது அது? கார் மேலே ஏறி நின்னா மாடு மேய்ப்பீங்க. நீங்கள் மட்டும் காரில் போகலாம், அவங்கள நடந்து போகணுமா? இல்லை அவங்க வரமாட்டாங்கன்னா நீ இறங்கி நடந்து போக வேண்டியதுதானே? இந்த மாதிரி மாடு ஏன் மேய்க்கணும்? முதல்ல என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, மாடுகள் மேயறதுக்கு தடை போட்டாங்க, அரசு தடை போட்டுடுச்சு. யாரோ ஒரு ஆள் வழக்கு போட்டு தடை வாங்கிட்டாரு. அந்த தடையால் வந்த தொல்லை தான் இது. இது தடையால் வந்த இந்த இதுதான் போராட்டம் வெடிச்சதுல மக்களிடையே மக்கள் வெடிச்சு செதறினாங்களே. ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் ரோட்டில் நடந்தாங்கல்ல, அவ்வளோ கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் ஆளே காலம்னு மாடுகள் ஓடுறப்ப பின்னாடி நடந்து வந்தாங்கல்ல. அந்த போராட்டம் எதுக்குன்னா, யாரோ தடை வாங்கிட்டாங்க. யார் தடை வாங்கினா? ஏன் இந்த தடையினால இவ்வளோ மக்கள் அப்படி ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு, இப்படி ஒரு அப்படி என்ன சொல்ற, தமிழ்நாடு மிரண்டு போகிற அளவுக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் எதனால? தடை வாங்குனது யாரு? என்னதான் தடை? யார் தான் தடையை வாங்குனது அப்படின்னு பார்த்தா, இந்த மாமா கட்சியில் இருக்கிற ஒரு மனுஷன் தான் தடை வாங்கியிருக்காரு. அது இந்த மாமாவுக்கும் தெரியும். இவங்களே தடையை வாங்கிட்டு இவங்களே போராடுறாங்களாம், அப்படி வெடிச்சு செதறாங்களாம். தமிழ் இதை காப்பாத்துறேன், நான் மாடு மேய்க்கிறேன்னு வராது. எதுக்கியா நல்லா மேய்ச்சி இந்த மாடை வழக்கு போட்டு தடை வாங்குனது நீங்கள் தான். அதை நான் சொல்ல, எனக்கு சத்தியமாக தெரியாது. யாரோ தடை வாங்கியிருக்கிறாங்க. நான் கூட அரசு தான் தடை போட்டுச்சுன்னு நினச்சேன். தடை வேணும்னு வாங்குனது யாருன்னா,
இந்த தடை சட்டத்தை வாங்க சீமான் கட்சியிலே இருக்கிற திருமுருகன் தீரன் திருமுருகன் தான் போட்டு தடையை வாங்கினார் என்று தடையை வாங்கினார் என்று.
அடடா எப்பேற்பட்ட மனசு, பேரோட சொல்கிறேன் ஆளு, தூய உள்ளம் கொண்ட தூயவன் இவர். அவ்வளோ நல்ல மனுஷன், பேரோட சொல்கிறார். அவர் தான் தடை வாங்கினார், அவரே தடை வாங்குவார், அவங்க கட்சிக்காரரு. ஆனால் இவங்களே வந்து லூ சொல்லாதீங்க, பைத்தியம் சொல்லாதீங்க, அருகட்டுன்னு சொல்லாதீங்க, இந்த மாதிரி தப்பான வார்த்தை எதுவும் பயன்படுத்தாதீங்க. தடையை வாங்கிட்டு அவங்களே தடையை உடைக்கிற அளவுக்கு தடை தடையாக இருக்கிற தடைகள் அப்படின்னு சொல்லாதீங்க. நல்ல மனிதர்கள், தடையும் வாங்குவோம், அந்த தடையை உடைப்போம். தடை அதை உடை, இவன் தான் ஒரு, அதாவது நீங்கள் அப்படி எதுவும் பேசாதீங்க. அதுக்கு அவரே விளக்கம் கொடுப்பார். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, அங்கே
இந்த தடை சட்டத்தை வாங்க சீமான் கட்சியிலே இருக்கிற திருமுருகன் தீரன் திருமுருகன் தான் போட்டு தடையை வாங்கினார் என்று அவர் தடையை கேட்டார். அவர் தடையை கேட்டார்.
அவர் தடையை கேட்டார். அப்போ கோவம் வந்துச்சு பாருங்க எங்கள் மாமாவுக்கு. அப்போ தான் இந்த டைலாக் வந்துச்சு, தடையே அடி, அங்கேருந்து எடுத்தது தான் இது.
தடையே அடி, தடையே அடி.
நான் என்ன பண்ணுவேன், தடையவே அடியாக்கிடுவேன். இப்ப குத்துறான்னு வச்சுக்கோங்க, இப்படி கை இப்படி வருதுன்னா ஒரே குத்து, தடையே அடி.
தடையே அடி. அப்படியே அந்த தடையை அடி எடுத்துன்னு போய் தடை சட்டம் கேட்டார்ல, அவரை போய் தடையை அடி அப்படி கரத்தா போட்டாப்புல தடையை அடி அடிச்சுட்டு யார் அடிச்சார்? அவர் அவரே அடிச்சுக்கினாரு. இப்படி ஒரு ஆளை கட்சியில் வச்சுக்கிறோமே அப்படின்னு நினச்சி அவர் அவரே செருப்பாக கட்டி அடிக்காமல், யாரையும் செருப்பால் அடிக்காமல், யாரையும் தப்பாக பேசாமல், ரொம்ப நாகரிகமாக ரொம்ப நியாயமாக மேடையில் வந்து ஒத்துக்கிறாரு. தங்கையா தெய்வம் மாமா, கடவுளுக்கு நிகர் மாமா நீ. தடையே அடி. ஏ சீமான், உன் கட்சிக்கார தடலை வாங்குவானா? வாங்கிட்டா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவார்னா அவரு இப்போ பேசுவார் பாருங்க, முத்து முத்தான வார்த்தைகள், முத்துக்கள், முத்துக்கு முத்தாக பாட்டுகள்.
அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என் உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்களே, என் அருமை பெற்றோர்களே, இத்தனை கேள்விகளை உங்கள் மகன் எழுப்புகிறேன்.
இதுக்கு எதுக்கு பெற்றோர்களே, தாய்மார்களே, அண்ணன் தம்பிகளே, விஷயத்துக்கு வா. என்னையா இது? தடை கேட்டாரு, ஐயோ அவசரப்பட்டு உழட்டமே, இப்போ எப்படி சமாளிக்கிறதுன்னு. சமாளிக்கிறதுல எங்கள் மாமா அடிச்சே முடியாது. சமாளி அவன்
அவர் வழக்கு போடுகிற போது எதிர்த்து வாதிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் வைத்த வாதம் என்ன? எதிர்த்து வாதிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் வைத்த வாதம் என்ன?
எதிர்த்து வாதிட்ட வாதம் என்ன? அது என்ன நீ கேட்குற? உன் கட்சிக்காரன் தான் தடை வாங்கினான், அவனை நீ என்ன பண்ண? ஏன்டா இப்படி தடையை வாங்கிட்டியே, இப்போ மாடை வச்சு மாடு மாதிரி மெமிக்ரி பண்ணுகிறேனே, மாட்டு மூளையாக இருந்தாலும் அதை அப்படி வாங்கி மாடு மாதிரியே பேசுகிறேனே, இதெல்லாம் எனக்கு தேவையாடா? ஏன்டா தடையை வாங்கினேன்னு உன் கட்சிக்காரன் என்ன பண்ண? அரசு தரப்புல என்ன வாதம்னாங்க கேட்குற, நீ என்ன அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தடையை அவங்க தான்ப்பா போட்டாங்க, அதை நீங்கள் ஏன் உடைக்கலை? தடை அதை ஏன் உடை, நீ உடைக்கலை? எதிர்த்து வாதாடணும். நாங்கள் தடை போடணும்னு வழக்கு போடுவோம், அதை நீங்கள் எங்களை அடித்து தெருத்தணும். இப்போ துரத்துற ரோட்டில் அடித்து துரத்துறீங்களே, மாடை துரத்துனாங்கல்ல, அப்புறம் எங்களை துரத்துறீங்க. அந்த மாதிரி கோர்ட்டில் நாங்கள் கேஸ் போட்டால் எங்களை அடித்து துரத்தணும். துரத்துனா நாங்கள் இப்படி மேடை போட்டு பேசுவோம். அப்போ உங்களுக்கு செவுளில் நல்லா பட்டாறு பட்டான்னு அடித்து துரத்துற மாதிரி வாதாடி இருக்கணும். அதானே சொல்கிறீங்க? மனுஷன் இவரை காரி துப்பணும் அடிக்கணும்னு இவரே சொல்கிறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய மனசு வேணும். நீங்கள் ஏன் அடித்து ஓட உள்ள, நீங்கள் அந்த வழக்கில் ஜெயிக்கலை? அதனால தான் இப்போ மாடாக மாறி பேசுகிறாரு. மாடு மனசுக்காரர், மாடு மூளைக்காரர், மாடா தன்னை மக்களுக்காக ஓடா தேய்கிறவர். அவர் தப்பாக எதுவும் பேசாதீங்க, என் கண்ணில் தண்ணி வந்துடும்.
இந்த தர்க்கங்களை செய்து அந்த தடையை தகர்க்காமல் என்ன செய்து கொண்டிருந்தது அரசின் தரப்பு வழக்கறிஞர்? என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
தகர்க்காமல் என்ன என்ன இதெல்லாம் வெறி வருது. தடை வாங்கினது இவங்களா வழக்கு போடுவாங்களா, அதை எதிர்த்து அதை உடைக்கலையா? தகர்க்காமல் அரசு தப்பு பண்ணிடுச்சு. சரி, வழக்கு போட்ட உங்களால் என்ன பண்ண? உன்னை நீ அடிச்சிக்கினியா? ஐயோ என் கட்சிக்காரனே வழக்கு போட்டானே, தடையை வாங்கிட்டானே, நானே அடிச்சுக்கிறேன், பட்டு பட்டு அடிச்சுக்கினா அடிச்சுக்கினீங்களா? இல்லை அப்படி பார்த்து வானத்தில் வச்சு துப்பி மூஞ்சில கேட்ச் பிடிச்சிங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்க? தடை வாங்கினீங்களே, நீங்கள் வழக்கு போட்டீங்களே, அவர் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணுறது? மன்னிப்பு கேட்குறீங்களா? மன்னிச்சிருங்க, நாங்கள் தான் தடையை வாங்கிட்டோம், இன்னைக்கு லூ மாரி நாங்களே போராடுறோம், நாங்களே ரோட்டில் மாடை மேய விட்றோன்னு நாங்கள் ஒரு நீ ஒத்துக்கணியா? அதே செய்ய நாங்கள் ஒரு நாங்களே வழக்கு போடுவோம், அப்புறம் நாங்களே அதே நீ உடைக்கலன்னு அரச கேள்வி கேட்போம், அப்புறம் போராடுவோம் அப்படின்னு நீ ஒத்துக்குனியா? ஒத்துக்குனா நீ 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 தான், மாமா மாமா தான். உன்னை மாற்றுறதுக்கு ஒன்று நீ நீ தான். நீ நீயா இருந்தால் தான் நான் நானாக இருக்க முடியும். இந்த மக்கள் நல்ல நகைச்சுவை உணர்வோடு இருக்க முடியும். நகைச்சுவையை உருவாக்குவோம் இவன் உரு உ உண்மையை சொல்லப்போனால் மாடு மேயறதோ மாடுகள் மாநாடோ இவருக்கு முக்கியம் கிடையாது. மாடுகள் மாநாடுன்ற பேரில் ஒரு ஜாதி கூட்டத்தை உருவாக்கி ஒரு ஜாதியை பற்றி பேசி அந்த ஜாதியை ப்ரொமோட் பண்ணி அந்த ஜாதி ஓட்டை வாங்கி அந்த ஜாதி மக்களுக்கிடையே நான் உனக்காக இருக்கிறேன்னு ஒரு ஜாதி வேலையை பார்த்து, அது மட்டும் இல்லை, அடுத்து ஒரு கூட்டம், அதில் ஒரு ஜாதி, அதுக்கு அடுத்து ஒரு கூட்டம், அதில் ஒரு ஜாதி. அப்புறம் ஒரு ஜாதி சங்கத்தில் போய் வேட்பாளர் அறிவித்தான். அவ்வளோ அருமையான மனுஷன். அப்புறம் இப்போ ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி அந்த சாதி வந்து பட்டியலேருந்து போகணுன்னு அவங்க ஆசைப்படலையா, இவன் ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படுறாங்கன்னு இவன் ஆசைப்படுறான்னு சொல்லி ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எதுக்குன்னா அந்த இடத்துல அந்த ஜாதிக்காரங்களை கூப்பிட்டு வேட்பாளராக அறிவிக்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அந்த மக்களுக்கு தெரியும் தனக்கு என்ன வேணும், தான் பட்டியலில் இருக்கணுமா வெளியே போகணுமான்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க கேட்குறதா இவன் கேட்டுனுக்குறான். கேட்டால் இவன் அவன் சொல்லுவான் நான் வேறு ஜாதின்னு இவன் மேடையில் சொல்லுவான். இவன் கட்சிக்காரர் சாட்டை அவன் என்ன ஜாதின்னு அவன் மேடையில் சொல்லுவான். இப்படி அவன் அவன் என்னென்ன ஜாதின்னு சொல்லிட்டு அப்புறம் வேற ஒரு ஜாதிக்காக இவனுங்க பேசுவானுங்க. அவங்க கேட்குறாங்கன்னு இவன் மாநாடு. அதெல்லாம் கருமம் கிடையாது. அந்த ஜாதிக்காரனை வேட்பாளராக காட்டணும், அதுக்காக ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு பொய் பேர். பொய் பேர் வைக்கிறதுல எங்கள் மாமா அடிச்சிக்கவே முடியாது. ஏன்னா அவர் பேரே பொய் தானே. அவர் பேர் பொய் இல்லை, சாமான் இது சீமான்றது பொய். அவரோட உண்மையான பேர் சைமன். அதுவே பொய்யா இல்லாமல் மக்களுக்காக சா சீமான்னு மாற்றி வச்சிருக்காரு. அதனால் அவர் பேரும் பொய், அவர் வைக்கிற மாநாட்டுக்கு பேரும் பொய். அதுக்கு பின்னாடி இருக்கிறதுலாம் எங்களோட கை. எந்த கை? இந்த கை. இந்த கையில் ஒரு கலர் இருக்குல்ல, அந்த கலரோட ஒரு கலர் தான் இந்த கலர். வேட்டியா நீ?